ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இதுவரை முறையாக பதிவு செய்யாத கோவில்கள், மடங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் தொடர்பான தகவல்களை அரசு இணையதளத்தில் பதிவு செய்வதை பீகார் அரசு கட்டாயமாக்கியுள்ளது. பீகார் மாநிலத்தில் உள்ள கோவில்கள், மடங்கள், அறக்கட்டளைகள் தொடர்பான தகவல்களை பீகார் மாநில மத அறக்கட்டளை வாரியம் சேகரித்து தன் இணையதளத்தில் வெளியிட்டு வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில சட்ட அமைச்சர் நிதின் நபீன், பீகார் இந்து சமய அறநிலை சட்டத்தின்படி அனைத்து பொது கோவில்கள், மடங்கள், அறக்கட்டளைகள், தர்மசாலைகள் பீகார் மாநில மத அறக்கட்டளை வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும். அவற்றின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் தொடர்பான தகவல்களும் பதிவு செய்ய வேண்டும். இந்த நிலங்கள் முறைகேடாக விற்கப்படுவது, ஆக்கிரமிக்கப்படுவதை தடுப்பதற்கு இது பயன்படுத்தப்படும். அதே நேரத்தில் பல கோவில்கள், அறக்கட்டளைகள் பதிவு செய்யாமல் இயங்கி வருகின்றன. அது தொடர்பான தகவல்களை தொகுத்து அளிக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதன்படி பதினெட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அறிக்கை தாக்கல் செய்துள்ளனர். சட்டம், வருவாய், நில நிர்வாகத்துறை அதிகாரிகள் இந்த தகவல்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளனர் என்றார்.